நான் ஏற்கனவே வந்து நிறைய அளவுக்கு பேசிட்டேன். என்ன, நான் போதையில் இருந்தால், நான் போதையில் இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கினேன். திருவண்ணாமலை மாவட்டம் நான் சொன்ன நல்லா நோட் பண்ணி தான் வந்து சாவு பயம் நெருங்கிச்சு. டெய்லி சொல்லுங்கிறேன், டெய்லி சொல்லுங்கிறேன்ல, சாவு பயம்லாம் நான் கண் கூட காட்டுனுக்கிறேன். என்ன, நான் அதாவது இந்தியா தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்கேன். இப்போ ஆரணியில் வீடு வாடகைக்கு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டு வந்தவாசி ரோடு திருமணி ஊரில் இருந்தேன். திருமணி ஊரில் இருக்கிறவங்களாம் மொத்த பேருமே சாவ போகிறது பயந்துன்னு அங்கே வீடு காலி பண்ண வச்சிட்டானுங்க. நானாக காலி பண்ணல, வீடு காலி பண்ணு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. வீடு செட் ஆகலை, ஏன்னா கக்கூசு இல்லாத ஊர், கக்கூசு இல்லை நான் தெவிடியா ஊருக்கு மொத்த பேர் சாவ போகிறானுங்க. அதனால் ஆரணியில் சரா பஜார் ஒரு வீடு பார்த்துட்டு வந்துட்டேன் வாடகைக்கு. அதனால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பள்ளிக்கூட தெரு விஏகல் நகர பரிதான்னு ஒரு முஸ்லீம் பொண்ணுங்கிறா. அதாவது இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா என் கண்ணுக்கு, என் நெத்தி கண்ணுக்கு இந்த இடத்துல, அதாவது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல சவுறு வந்து கரை கரையாக இருக்குல்ல, பூஜை ரூம் இதுதான், சவுறுலாம் கரை கரையாக இருக்குது. இப்படி உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்னா இந்த இடத்துல சிங்கம், புலி, குதிரை, நாய், பூனை, குரங்குன்னு என்கிட்ட இமேஜின் காட்டுங்கிறானுங்க. தெய்வத்தை அம்மனமாக பார்த்ததால நெத்திகன் எக்ஸ்ரே கிளாஸ் போட்டு இப்போ பேசுறது பரிதா புருஷன் எங்கேருந்துன்னு கேட்காத, உயிர்னா அடிச்சுட்டு பிளாக்கு இந்த தெவிடியாளுக்கு போந்த பையன். ஏய் தெவிடியா பையா, ஆரணி தாலுகேசை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுகேசை தெவிடியாளுக்கு போந்த பூஜாலி பையா சாபுதீன். ஆட உங்கள் அம்மா தெவிடியா பெரிய கும்பர் நாய்ங்களே செருப்பால் நான் 9 பசங்களா என்ன வீட்டுக்குள்ளே ஜாதி பேச்சு, என்ன மயிறு டிபார்ட்மெண்ட்ரா உங்க தெவிடியா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சராபஜில் இருக்கிறான் உசேன்னு, உசேனு பேர், இரும்பு கடை நாகராஜ் அவங்க மாமா. இந்த தெவிடியாளுக்கு போந்த பையன் கேப்டன் விஜயகாந்த் பொண்டாட்டி ஓக்குறான்னு கேட்குறான்.
அதே ஆரணி பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பரிதா புருஷன் எம்பி கனிமை ஓக்குறேன்னு கேட்குறான். ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் போயிட்டு ஓக்குறேன்னு கேட்குறான். ஏன்னா செத்து போன ஜெயலலிதாவுக்கு உயிர் குத்து என் பொண்டாட்டியோட அக்காவை வீடு வீடாக ஓக்க வச்சது இல்லாமல் இப்போ அவனுங்க கூட தான் வச்சு விபச்சாரத்தில் ஈடுபட வச்சுருக்கிறானுங்க. முஸ்லீமுங்க மொயிலாருங்க, முஸ்லீமுங்க முதலியாருங்க, கவுண்டனுங்க, ஜாதி மத பிரச்சனை. நான் ஏற்கனவே சொன்ன 8 டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அரசியல்வாதிங்க, உலக நாட்டு அதிபருங்கிறான், தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை, போலீஸுங்க, வக்கீலுங்க, டாக்டருங்க, சயின்டிஸ்ட்டுங்க. இதனால் நான் அந்த வீட்டுக்கு இப்போ தான் வந்தேன். 2 நாள் ஆகுது. 2 நாளுக்கு முன்னாடியே ஒரு லைவ் வீடியோ போட்டேன். லைவ் வீடியோ போய் போய் பார்த்தா தெரியும், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு. நான் எம்பி கனிமொழிக்கு டேக் பண்ணுறேன். ஏன் தெரியுமா டேக் பண்ணுறேன்? எம்பி கனிமொழி கூதியில் நாக்கு போகிறேன்னு கேட்குறானுங்க. எம்பி கனிமொழி டெய்லியும் நான் தூங்குறேன் நான் நைட்டில். இதெல்லாம் எனக்கு தெரியாது. இது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமும் இல்லை. எனக்கு அவசியமும் இல்லை. இது உண்மையாக இருந்தாலும் எனக்கு அவசியம் இல்லை, பொய்யா இருந்தாலும் எனக்கு அவசியம் இல்லை. அதனால் இது உண்மையாக இருந்தால் அவங்களுக்கு அசிங்கமா, எனக்கு அசிங்கமா? இல்லை பொய்யா இருந்தால் அவங்களுக்கு அசிங்கமா, எனக்கு அசிங்கமா? பேசுகிற தெவிடியா பசங்க யாரும் இல்லை. தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஆரணி விஏகே நகர், சரா பஜாரு, பள்ளியூத்துறை, இங்கே இருக்கிற 9 பசங்க. இதை தவிர்த்து மாளிகைப்பட்டு, கல்லேரிப்பட்டு, திருமணி இந்த ஊரில் விபச்சாரம் பண்ணி வச்சுக்கிறாங்க. தெய்வத்தை தெவிடியானியாக வளர்த்துட்டு, தெய்வத்தை தெவிடியாக வளர்த்துட்டு, உலகத்தையாக வளர்த்துட்டு, சோறை பியா சாப்பிட்டாக வளர்த்துட்டு, தெய்வத்தை பார்த்தவன் முருகேச ராஜராஜ சோழன் அதுக்கு காசு பணம்லாம் வரம் கேட்டுருங்க கடவுள்கிட்ட. வர வாங்கின காசு பணத்தை வச்சு தெய்வத்தை தெவிடியானியாக வளர்த்தவங்கள வீடு கட்டி வச்சுக்கிறாங்க. வீடு வீடாக ஓக்க விடுறதுக்காக. நான் சொன்ன ஊரில் மாளிகைப்பட்டு, திருமணி, கல்லேரிப்பட்டு, ஆரணி, விஏகே நகர் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக வீடு வீடு வீடாக ஓக்க விட்டுங்கிறானுங்க. ஜாதி மத பிரச்சனை. நான் என்ன மயிறு காப்பா நான் லைவ் வீடியோ பேசுகிறேன். தெவிடியால் இப்போ லோப்பர் நாய்களே மொத்தம் சாவ போகிறீங்கடா. சாவு பயத்தில் தான் பரிதா பூசம் பேசுகிறேன். நான் ஆட்டி பச்சு இல்லைன்னு வச்சுக்க, நான் பனியனோட தான் உட்காந்துருப்பேன். சட்டை எடுத்து மாட்டிக்கிறான். ஏன்னா உயிர் ஹைஜாக் பண்ண ருத்ராட்ச கோட்டை குத்துறாரு கடவுள். ஹைஜாக்கில் கை கால் வெட்டி போட்டுக்கிறானுங்க. சோறை பியா சாப்பிட வச்சு எச்ச துப்பிங்கிறான் வீட்டுக்குள்ளே. இந்த தெவிடியாளுக்கு போந்த நாய் அவங்க அம்மா கூஜி நரம்பலியான் பூலு. டேய் பொட்டா பையா, டேய் பலப்பற்ற தெவிடியா மாத்துக்கு போனவனே, உன் தெவிடியா மாத்து ஒரு கதை சொல்கிற குட்டி கதை.
நீங்கள் எப்போ பூமிக்கு வந்தோன்னு தெரியாது. நீ ஒன்றும் வானத்துக்கு குச்சின்னு வரல முஸ்லீமுங்க. நீ எப்போ தெவிடியா பூமியில் தெவிடியா தர்கா கட்டினியோ, எவ்வளோ உலக நாட்டு ஃபுல்லாக தர்கா இருக்குது. தர்காவில் இருக்கிற பீ மூத்தெல்லாம் பேஞ்சல, நீங்கள் பேஞ்ச பீ மூத்தத்தா கூட எய்ட்ஸ் நோய் பீயை கலந்து மொத்த பேர் பீயால் குளிப்பாட்டி பீயை சாப்பிட்டு முருகர் கோயிலுக்கு மாலை போட்டுக்கின்னு, எப்படி கைத்துலேயும் முருகர் கோயிலுக்கு மாலை, பூல்லையும் பூதி நரம்புலையும் முருகர் கோயில் மாலை ரெண்டு ரெண்டு மாலை போட்டுக்கின்னு மூன்று முக ருத்ராட்ச கொட்டை வாங்கி அவன் பொண்டாட்டி அக்கா தங்கச்சி பொண்ணு கூதியில் போட்டு முழுங்குற. யார் யார் உடல் எடை எவ்வளோ வெயிட்டுக்கிறீங்களோ அவ்வளோ வெயிட்டுக்கு முழுங்குறீங்க. இதே தான் ஜாதி மத பிரச்சனை. குப்பை போடணும் கோபுரம் கட்டுற கோடீஸ்வரர் இருக்கிற கோடீஸ்வர ஜாதி இருக்கிற வரைக்கும். அதுக்கு தான் இந்த லைவ் வீடியோ. என் பொண்டாட்டி புள்ள எங்கே இருக்கான்னு தெரில. முன்னையாச்சும் மாலி போட்டேன் நானுங்க. இப்போ நான் ஆர்னிக்கு வந்துட்டேன். ஆர்னி விஏ கண்ணில் இருக்கிறாளா இவனுங்க எட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் விளாண்டுக்கிறானுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், பூமியில் படுத்தா யார் யாராலும் உட்காலாம். நானா என் பூல் லாக் போட்டு பட்ட பகலில் பூலில் தேய்ச்சி கஞ்சி வர வைக்கிறேன். அந்த கஞ்சி தான் கடவுள் படைத்த பூலோகத்தில் ஓரறிவு முதல் ஆறு கொண்ட மனித உயிர் உடல் உறுப்புக்கு 2 கண், 2 காது, சுவாச குழாய் மூக்கு, சுவாச குழாய் 2, வாயை தந்தால் காற்று வருது 7, ஆணாக இருந்தால் ஆண் உறுப்பு, யூரின் மோஷன் போகிற இடம். ஆக மொத்தம் 9 இடத்துல காற்று போகிற இடத்துலலாம் என் பூவில் இருக்கிற கஞ்சி உங்களுக்கு உங்கள் உடல் உறுப்புக்கு வர்றதுக்காக ஹைஜாக் பண்ணிக்கிறானுங்க. ஒருத்தனை ஆக்ஷன் எடுக்கலை. என்னை பார்த்தா என்னவோ விளையாட்டாகுது. என் வேலைக்கான ஆர்டர் காப்பி மட்டும்தான் அவனுக்கு வச்சுருக்கிறானுங்க. இது கடவுள்கிட்ட வரோம் வாங்கின வரோம். மொத்த பேருமே சாவத்துக்காக சும்மா 2 நாள் ஒரு டைம் 3 நாள் ஒரு டைம் சாவ போய் வந்துச்சுன்னா என்னை ஆட்டி பறித்து வீடியோ பேச வச்சுறானுங்க. மொத்த தெவிடியால் இப்போ திருநங்கைங்க கூதி மூளை பூல் வச்சா 3 ரூபா பாலினா. தெவிடியால் இப்போ அந்த முஸ்லீமுங்க, கிறிஸ்டினுங்க, மொயிலார் பசங்க, கவுண்ட பசங்க, ஒட்டை பசங்க, குப்பை போகிறது கோபுரம் கட்டுற வரைக்கும் ஜாதி மத பிரச்சனை. ஏய் சாவிடா தெவிடியாலுக்கு போன லோப்பருங்களே தெவிடியா பசங்களா, உங்கள் அம்மா கூதி மூஞ்சில என் போல வைக்கா மொத்த பொட்டனா இங்கே. இது ஏன் தெரியுமா பயப்படுறானுங்க? இனி டேட்னா டேட்டு 9 13ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேர்னா தீப தேர் வச்சுப்பாங்க. அந்த இடத்துல திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குற கடவுள் படைத்த உலகத்தில் ஓரறிவு முதல் ஆறு கொண்ட மனித உயிர் உடல் உறுப்பு உயிராவி ரத்தம் ஒருத்தர் உயிராக மாட்டாங்க. தெய்வத்தால் மட்டுமே நரபலி. மற்ற தப்பி தவிரி மொத்த சோயன்னு ஓல் விட்ட மொயலர் பசங்க, கவுண்ட பசங்க, ஒட்ட பசங்க கவுண்ட பசங்களை பற்றி கேட்கல, ஏன்னா அவன் நரிக்குறவனுங்க. இவனுங்க வன்னியர் மயிர் கட்சி கட்சி பேர் வச்சுக்கின்னு சும்மா ஓல் விட்டுங்கிற 9 பசங்க, மொயிலார் பசங்க, இந்த வன்னியருங்க, ஒட்டை பசங்க. இன்னும் குப்பை போக கோபுரத்தில் கோபுரத்தில் கோடீஸ்வரர் வரைக்கும் எந்த முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் போயிட்டு தேர் ஓட்டத்தில் போய் பார்த்துக்கிற போகிற, தீபத்தை பார்த்துட்டு போகிற, ஃபோன் சோசியல் மீடியாவில் பார்த்தா கூட தெய்வத்தால் நரபலி. அதுக்கு தான் இந்த வீடியோ. பொட்டை நாய்ங்களே சீக்கிரம் செத்து போங்கடா. டெய்லி சிஎம் வரேன், பிஎம் வரேன், இன்னும் வரல. மொத்தம் என் காசு நான் போட்ட பிச்சை. நானே ஏஞ்சி வீட்டை விட்டு வெளியே போயிட்டு சாவடிக்கலான்னு பார்த்தா ஹைஜாக்கில் கை கால் வெட்டி போட்டுக்கிறானுங்க. உயிர் ஹைஜாக் பண்ணி உடம்பாட்டி போய் ஹைஜாக்கில் கை கால் வெட்டி போட்டுக்கிறானுங்க. வெளியே வந்து திருப்பி வீட்டுக்கு வரத்துக்குள்ளே பயந்து பயந்து சாவறானுங்க. ஏன்னா எனக்கு ஆர்னியில் எல்லாமே ஃப்ரெண்டுங்க. இந்த நர்ரா குதி பசங்க ஜாதி மத பிரச்சனை எல்லாம் பயந்து பயந்து சாவுதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தனை கூட விட மாட்டேன். வீடியோ க்ளோஸ் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன்.